தனது பிரைவசி கெட்டு போய் விட்டதாக நடிகை லைலா தனது பேட்டி ஒன்றில் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த கள்ளழகர் படத்தின் மூலம் கோடம்பாக்கம் சினிமா உலகில் அறிமுகமானவர் லைலா. ஆனால் அவர் நடித்த பிதாமகன் படம்தான் பலரையும் அவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. அதில் வெகுளி பெண்ணாக லைலா நடித்திருந்தது பலருடைய கவனத்தையும் பெற்றிருந்தது. துஷ்மன் துனியாகா ஹிந்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அறிமுகமான லைலா தெலுங்கு படங்களில் நடித்து பெரிய அளவில் பெயர் பெற்ற பிறகு தமிழில் நடிக்க தொடங்கினார். அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு வெளியான த கோட் மூலம் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறார் லைலா. அவர் சில ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் நடிக்காமல் இருந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் சினிமா உலகம் தொழில்நுட்ப ரீதியாக பல மடங்கு முன்னேறிவிட்டது. அவர் உச்சநடிகையாக இருந்த காலத்தில் சமூக ஊடகங்கள் இல்லை, O T T போன்ற தளங்களும் இல்லை. அது பற்றி மதன் கௌரி சேனலுக்கு அளித்துள்ள பேட்டியில் லைலா, நான் நடிக்க வந்த காலத்தில் இருந்து நிம்மதியாக இருந்தேன். என் சொந்த வாழ்க்கையும் சுதந்திரம் பாதுகாப்பாக இருந்தது. இந்த O T T எல்லாம் வந்த பிறகு என் சொந்த வாழ்க்கையை கெடுத்துவிட்டது. சுத்தமாக தனிப்பட்ட வாழ்க்கை என்பதே இல்லாமல் போய்விட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார். தான் நடிக்க வந்தபோது தமிழ் கற்றுக்கொள்வது கஷ்டமாக இல்லை என்றும், சொல்லப்போனால் தமிழ் மக்களை அதிக விரும்பியதாகவும் தனது குடும்பத்தில் ஒரு பகுதியாகவே உணர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் தமிழில் பேசும்போது எதிர்காலம் கடந்த காலம் பற்றி சரியான வாக்கியங்களை தன்னால் அமைக்க முடியவில்லை. அதனால் தவறாக பேசிவிடக் கூடாது என அஞ்சி ஆங்கிலத்தில் பேசி வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். விஜயகாந்த் படம் மூலம்தான் லைலா அறிமுகமானார். அவர் மறைந்தபோது கூட அவர் வரவில்லை. மும்பையில் தான் அவர் வசித்து வந்தார். அவருடன் இணைந்து நடித்தபோது தனக்கு ஒரு அச்சம் இருந்ததாகவும் தெரிவித்திருக்கும் லைலா, விஜயகாந்த் தன்மையான மரியாதை உள்ள மனிதர் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.